வணக்கம். இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு தலைவரோட வீடியோ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்க்கல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஜெயிலர் 2 ஷூட்டிங் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்க நேரத்தில் கமல் சாரும் சுந்தர் சி சாரும் ரஜினி சாரும் சேர்ந்து இணைகிற மாதிரி ஒரு படம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அப்புறம் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் ஆன பிறகு பெரிய அளவுக்கு வந்து வருத்தமாக இருந்துச்சு. தலைவர் வந்து ஒரு ஃபேமிலி ட்ராமாவில் பார்க்க போகிறோம், காமெடி ஜேர்னலில் பார்க்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப ஆசையாக அந்த நேரத்தில். ஸோ நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பற்றியே போடலான்னு தான் சொல்லி ஐடியாவில் இருந்து சரி வரட்டும், அனௌன்ஸ்மெண்ட் வரட்டும், அப்போ டீட்டெயிலாக உட்காந்து பேசிக்கலாம், மனசில் இருக்கிற எல்லாரும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு சிபி சக்கரவர்த்தி அவர்கள், அதாவது டான் திரைப்படம் தன்னுடைய முதல் திரைப்படத்திலே 100 கோடி கலெக்ஷன் கொடுத்த ஒரு இயக்குனர், அவருடைய இயக்கத்தை வந்து தலைவர் அவர்கள் நடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் லைனோட வந்து போட்டிருக்காங்க. Every family has a hero, every hero has a family அப்படின்னு ஒரு டேக் லைனோட போட்டிருக்காங்க. அந்த லுக்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது. இந்த நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பயங்கரமான லுக்கில் வந்திருக்கு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், கன்னு சம்மந்தப்பட்ட விஷயம், பாஸ்போர்ட்டுன்னு வேறு சைடில் போட்டிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு கேட்டகரி சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கும் போல இருக்குது. அது என்ன நிறைய விஷயங்கள் வந்து ஃபேன்ஸ் தியரியெல்லாம் நிறைய வரும். இனிமேல் தான் உட்காந்து யோசிக்கணும், இனிமேல் நம்மளும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பாட்டு கூட ஒன்று அனிருத் சாரோட மியூசிக்கில் வருது படம். நம்ம கமல் சாரோடைய தயாரிப்பில் தலைவர் அவர்கள் ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்து சொல்லிட்டு இருந்த படம் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம். இந்த இரண்டு நண்பர்களும் சேர்ந்து தமிழ் சினிமாவை மட்டுமில்லை இந்திய சினிமாவை எந்த அளவுக்கு வந்து முன்னேற்றிருக்காங்க, எந்த அளவுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறத யாருமே வந்து மறுக்கவே முடியாது. அவ்வளோ அற்புதமான இரண்டு நண்பர்கள் சேர்ந்து ஒரு அற்புதமான படத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய நம்பிக்கையோடு நானும் காத்துட்ருக்கிறேன். அந்த ஆரம்பத்துலேருந்தே படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட், சுந்தர் சி சாரோட படம் அனௌன்ஸ் பண்ணும்போதே பயங்கரமான பில்டப்லாம் கொடுத்தாங்க, பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ணாங்க. ராஜ்கமல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, தாறுமாறாக பண்ணுவாங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கும் ஓப்பனிங் சாங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு தீம் சாங்கோட போட்டிருக்கு. தலைவர் அதை கிளம்பி சம்திங் சொல்லி பயங்கரமாக ஒரு பாட்டெலாம் போட்டிருக்காரு அனிருத். தீம் மியூசிக்கும் தாறுமாறாக போட்டிருக்காரு. என்ன ஜேர்னர்னே கணிக்க முடியாத மாதிரி இருக்குது. அட்லி அவர்களுடைய அசிஸ்டண்ட்டாக இருந்துட்டு சினிமாக்குள்ளே வந்தவர், ஒரு அக்மார்க் தலைவருடைய ரசிகன் அப்படிங்கிறவர் தான் நம்முடைய சிபி சக்கரவர்த்தி அவர்கள். நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற பண்ணாரியம்மன் காலேஜில் தான் அவர் படித்தாப்புல. ஸோ என் ஃப்ரெண்டு அங்கே தான் படித்தான். ஸோ நம்ம ஃப்ரெண்டோட அந்த கிளாஸ்மேட்டு அந்த ஜேர்னியில் வந்து இருந்த மாதிரி. பட் ஆனால் பயங்கரமாக க்ளோஸாக பேசுனது கிடையாது. அந்த நேரத்தில் எல்லாம் கவனிச்சுட்டு இருந்தாங்க வைங்களேன் அந்த மாதிரி. ஸோ ஒரு நம்பூர் சார்ந்த நம்பூருக்குள்ளே வளர்ந்து வந்து ஒரு இயக்குனர் வந்து பெரிய அளவுக்கு வாழ்க்கையில் வந்திருக்காரு அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆரம்ப டைமில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த டான் திரைப்படம் வந்து பல ரசிகர்களை வந்து திருப்திப்படுத்தாமனால தலைவருடைய படத்தை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிற பல கேள்விக்குறி இருந்துச்சு. முதல்ல ரஜினி சாருக்கு முதல்ல ஒரு கதை சொல்லும்போது அந்த கதையில் வந்து முழு திருப்தி இல்லாமல் இன்னொரு கதையை வந்து டெவலப் பண்ண சொல்லியிருந்தார். அப்பயே வந்து சிபி சக்கரவர்த்தி சொல்லியிருந்தார், இன்னும் வந்து அதில் சில விஷயங்கள் வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி அது இன்னும் குளோபலாக கொண்டு போகிற அளவுக்கு வந்து நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லும்போது அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அப்ரோச் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பேட்டை திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பேட்டை திரைப்படமே இதுக்கு முன்னாடி 2000 அந்த லிங்கா படத்து டைமில் வந்து ரஜினி சாருக்கு சொல்லப்பட்ட கதை. ஆனால் ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா மற்ற படங்கள்லாம் பண்ணி முடித்த உடனே ரஜினி சாருக்கு திடீர்னு தோணிருக்கு, சரி பேசாமல் அந்த படம் பண்ணலாமே, இந்த டைமில் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து யோசிச்சு தான் பேட்டை திரைப்படம் கிடச்சிது. அந்த படத்துடைய ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். இது வரைக்குமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கடந்த 10 வருஷங்களுக்குள்ளே வந்த படங்களில் பேட்டை திரைப்படம் வந்து திருப்திப்படுத்துகிற மாதிரி ரஜினி சாரோட திரைப்படம் வேறு எந்த திரைப்படமும் அந்த அளவுக்கு பயங்கரமாக திருப்திப்படுத்துறது கிடையாது. ஒரு ஃபேன்ஸ் ட்ரிபியூட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த படம். ஸோ இந்த திரைப்படத்துடைய அந்த படத்துடைய அந்த டிசைனர் தான் இந்த படத்துக்கு வந்து போஸ்டர் டிசைனிங் போட்டிருக்காங்க. பேட்டை படத்துடைய போஸ்டர் டிசைன் வந்து எத்தனை வந்துச்சு, எத்தனை அன்ரிலீஸ்டு ஸ்டில்ஸ் வந்து அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கடந்த ஒரு இப்போ தலைவருடைய பர்த்டே வரைக்குமே கிட்டத்தட்ட பேட்டை படம் ரிலீஸ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது, இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிலீஸ்டு ஸ்டில்லு அப்படிங்கிற மாதிரி இன்னும் கூட கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு டிசைனிங் ஒர்க்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே பயங்கரமான தலைவருடைய ஃபேன்ஸு. ஸோ ஒரு தலைவருடைய ரசிகன் தலைவரை வந்து இயக்கிறது அப்படிங்கிறதோட மிகப்பெரிய சந்தோஷம். ஒரு தலைவர் ரசிகனாக எந்த வித என்ன சொல்கிறது அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குங்க, சந்தோஷமாக இருக்குது. கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனிருத் அவர்கள் இருக்கார், நம்மளுடைய கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சார் வந்து வச்சு படம் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அது இன்னும் பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் அந்த படத்தை முடித்து அந்த படத்துடைய அந்த சக்ஸஸ் மீட்டு, அந்த படத்துடைய அந்த அறிவிப்பு, அதே மாதிரி ட்ரெய்லர் லான்ச், ஆடியோ லான்ச்சில் வந்து ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து அவங்கள பற்றி பேசிக்கிறது, ஒரு ப்ரொடியூசராக கமல் சாரும் அவர் ப்ரொடக்ஷனில் நடித்த ஒரு நடிகராக வந்து ரஜினி சாரும் பேசுறது இருக்குங்கிறதுல அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. பொன்னியின் செல்வன் ஆடியோ லான்ச்சில் வந்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு, கமல் சாரோட 50 ஃபங்க்ஷனில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சோ அதை விட மிக மிக பெரிய அளவுக்கு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா கமல் சாரோட 50 ஃபங்க்ஷனில் வந்து ரஜினி சார் பேசியிருந்தார் அந்த வாழ்த்து சொல்லி. ரஜினி சார் 50 வருஷத்தை கடந்த பிறகு வருகின்ற படமாக வந்து இந்த படம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த இடத்துல கமல் சார் ரஜினியை பற்றி பேசுகின்ற வார்த்தை இருக்குல்ல, அவரை பற்றி, அவருடைய நண்பர் ரஜினியை பற்றி பேசுகின்ற வார்த்தை வந்து எந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்கேன். அனிருத் அவர்கள் வந்து தலைவருக்குன்னா வந்து பயங்கரமான சம்பவங்கள்லாம் பண்ணுவார். ஜெயிலர் 2 ஆல்ரெடி பயங்கர சம்பவம் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ இந்த திரைப்படத்திலும் பெரிய அளவுக்கு சம்பவம் இருக்கும், அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. வேட்டையன் திரைப்படமாக இருக்கட்டும், எல்லா திரைப்படத்துலையுமே தலைவருக்குன்னு பயங்கரமான சாங்ஸு, ட்ரெண்டியான சாங்ஸு, தீம் மியூசிக்லாம் தாறுமாறாக போட்டு வைப்பாப்புல. இதுலேயும் புலந்துருவாப்புல. ஒன்றும் எந்தவித தப்பு எந்தவித சலனமும் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சிபி சக்கரவர்த்தி அவர்கள் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு வந்து ரஜினி சாரோட ரசிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்டு தான் இருக்கிறாங்க. அவர் ப்ரூவ் பண்ண வேண்டிய மிக முக்கியமான டைம். ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தோட ரெண்டாவது படம் ரொம்ப குரூஷியலான திரைப்படம். அவருக்கு ரெண்டாவது திரைப்படமே இவ்வளோ பெரிய படம் கிடைச்சிது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது அந்த கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவார். அட்லி சார்கிட்ட வந்து கற்றுக்கிட்ட அந்த விஷயங்கள்லாம் அவரோட மேக்கிங் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அட்லி சாரோட நிறைய ஏடிஸ் வந்து வெளியே வந்திருக்காங்க. பட் ஆனால் சிபி சக்கரவர்த்தி தான் அந்த பிரம்மாண்டம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அட்லி சார் வந்து எப்படி நம்ம சங்கர் சார்ட்டேருந்து இப்போ கற்றுக்கிட்டு வந்து பண்ணுறாப்புல ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுறாரு. அந்த சாங் மேக்கிங்லேருந்து அந்த ப்ரொடக்ஷன் வேல்யூ இருக்குல்ல, இதெல்லாம் பயங்கரமாக காட்டுவார். ஸோ அதே அளவுக்கு விஷயங்களை சிபி சக்கரவர்த்திகிட்ட மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா ஒரு திரைப்படம் வந்து 100 கோடி கலெக்ஷன் வருதுன்னா அந்த 100 கோடிக்கு உண்டான அந்த வேல்யூ அந்த படத்தில் காட்டப்படணும். இப்போ நிறைய பேர் வந்து அது சில இடங்களில் வந்து காமெடி அதுவாக இருந்துச்சு இப்படியா இருந்துச்சு, நிறைய விமர்சனங்கள்லாம் நிறைய பேர் வச்சிருக்காங்க, நம்மளும் வச்சிருப்போம். பட் ஆனால் அந்த படத்தை வந்து ஸ்கேல் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. ஸோ 100 கோடிக்கு ஒர்த்தான ஒரு படமாக இருக்கணும். இப்போ வந்து 100 கோடிக்கு மேலே பட்ஜெட் அவரோட கையில் கிடைக்க போகுது. அது எப்படிப்பட்ட விஷயமா அவர் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது, எவ்வளோ பெரிய குளோபலான சப்ஜெக்ட் எடுத்து பண்ண போகிறாரு, இப்போ இருக்க பேன் இண்டியா மார்க்கெட்டில் என்ன மாதிரிய படமாக இது வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்த பார்க்கறதுக்கு நானும் ஆவலோட காத்துட்ருக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை என்ன வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம், நிறைய அப்டேட் வரும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து மனசார பேசுவோம். தலைவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும், நம்ம சிபி சக்கரவர்த்திக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும், கமல் சாருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.